ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, மூளை என்னும் அரக்கன். நம்ம மனசு, ம- மனித மூளை அது சம்டைம் அரக்கனாக இருக்காது. எந்த டைம் இதை பற்றி தான் பேச போகிறேன். பொதுவாக சிம்பிளாக சொல்கிறேன். நான் வந்து நான் பேச போகிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா, சாலையில் நம்ம நடந்து போகும்போது, சைக்கிளில் போகும்போதும், பைக்கில் போகும்போதும், ஆட்டோ, காரு, பஸ்ஸு, லாரி, எந்த வண்டி ஓட்டுனாலும் மனிதனோட மூளை எப்படி செயல்படுது, அதே மனுஷன் ஆஹ், அவங்க தொழில்லையோ அவங்க வீட்லேயோ அவங்க பண்ணுற பிஸ்னஸ் இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல எப்படி இருக்காங்க, இந்த வித்தியாசம் மட்டும் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொதுவாக நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஆப்போசிட்டில் வந்து நம்ம கஸ்டமர் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் என்ன நம்ம காமாக பதில் சொல்லுவோம், புரிய புரியும்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், கோவம் சீக்கிரம் கோவப்பட மாட்டோம். ஆஹ் வீட்லேயே நம்ம கூட நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வரும், நம்ம பொறு பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ அவங்களுக்கு புரிய வைப்போம், அவங்க சீக்கிரம் கோவப்பட மாட்டோம். ஆஹ் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாக்கா சீனியர் மேனேஜருக்கு அவங்களுக்குலாம் ஜஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் பண்ணிட்டு தான் எல்லாம் போவோம். ஸோ இது வந்து நம்ம கல்ச்சர், நம்மளுடைய மனிதன் நார்மலாக நடந்துக்கிற ஒரு கல்ச்சர் அது. ஸோ அவங்க வந்து நமக்கு அடுத்தவங்ககிட்ட நம்ம மரியாதையாக போகணுன்றது ஒரு சின்ன ஒரு காமன் சென்ஸு. அது அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களால சர்வே பண்ண முடியும் எந்த இடத்துலையுமே. அஹ் ரொம்ப கோவப்பட்டாலாம் எங்கேயுமே நம்மளால் சர்வே பண்ண முடியாது. அதே மனுஷன், அதே ஆள், அவங்க அப்படியே ரோட்டுக்கு வராங்க, ஒரு வாகனத்தை ஓட்டுறாங்க. அந்த வாகனத்தை ஓட்டும் போதும் எவ்வளோ ஒரு அரக்க குணமாக இருக்காங்கன்றது தான் எனக்கு சப்ஜெக்ட் நான் பேச போகிறேன். இது வந்து நான் அரக்கனா அரக்கன் குணம்னு சொல்கிறது வந்து ம், அப்படி சில பேர் தப்பாக நினச்சா மாதிரி sorry, but most of the people அந்த டிரைவ் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து போகணும், ஸ்லோவாக போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் அவங்க வண்டியை வந்து அவங்க வந்து சும்மா ராக்கெட் ஓட்டுற மாதிரி ஓட்டுறாங்க. அது எப்படியா இருக்கட்டும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். அங்கே பக்கத்துலேயே ஒரு ஃபேமிலி உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை அழுகுது, அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னா நமக்கே கஷ்டமாக இருக்கும். ஐயோ குழந்தை அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா ஏன் அழுகுற, என்ன விஷயம்னா, அப்போ அந்த பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, இல்லை இல்லை உள்ள அவங்க அம்மா போயிருக்காங்க, அப்பா போயிருக்காங்க, அது இருக்க அழுகுதுன்னு சில உடம்பு சரியில்லை சொல்லுவாங்க. அப்போ நம்ம பார்க்குறோம், என்ன பண்ணுவோம், கன்வின்ஸ் பண்ணுவோம், இல்லைம்மா வந்துடுவாங்க, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணு. அந்த குழந்தைக்கு ஒரு கன்வின்ஸ் பண்ணி பேசி அது குழந்தை சமாதானப்படுத்துவோம். அங்கே வந்து மனித நேயம் இருக்கும், அங்கே அது இல்லாமல் இருக்காது யாருக்குமே. அதே ரோட்டுக்கு வரும்போது ஒரு குழந்தைய வந்து ஒரு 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 அம்மாவோ ஒரு அப்பாவோ ஒரு குழந்தைய மெதுவாக சைக்கிள்லையோ பைக்லேயோ கூட்டு போகிறாங்கன்னா, நம்ம ப- அந்த வண்டி ஓட்டுறவங்க பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ஒரு குழந்தை ஜேர்னி பண்ணுறது பைக்கில்ன்றதை யோசிக்க மாட்டாங்க, அவங்க சேஃப்டியும் யோசிக்க மாட்டாங்க, அவங்கள கட்டு அடிச்சுட்டு போவாங்க.
இது எந்த வகையில் வந்து நியாயம் நீங்களே சொல்லுங்கள். ஒரு இடத்துல பார்க்கும்போது நமக்கு மனித நேயம் அதிகமாக தெரியுது. ஆனால் ரோட்டுக்கு வந்துட்டு அந்த மனித நேயமே இல்லை, மனித நேயமே கிடையாது, அரக்கு குணம் தான் இருக்குது. யார் வந்து ப்ராப்பராக ஸ்லோவாக வண்டியை பார்த்து ஒரு வண்டி போதா அந்த வண்டியோடைய தன்மை என்ன, யார் ஓட்டுறா எப்படின்றது யோசி. எல்லாருக்கும் அர்ஜென்ட்டாக போகணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே ஸ்பீடாக ஓட்டணும் அவசியம் ஸ்பீடாக ஓட்டணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தருக்கும் ஒரு ஒரு காரணத்துக்காக ஒரு ஸ்லோவாக அவங்க சேஃப்டிக்காக ஓட்டுவாங்க. ஆனால் அந்த வேகமாக போகிற ஆளுங்களை வந்து நம்மளால அது என்ன சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே புரியாது. ஒரு வண்டி பைக் ஓட்டுற இந்த குடிஞ்சினே ஓட்டுவாங்க பாருங்க, அப்படி குடிஞ்சு ஸ்டைலாக. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஓட்டுவாங்க, டக்குன்னு அந்த பக்கம் போவாங்க, அப்படி போவாங்க, மாறி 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 ஓட்டு போவாங்க. இது எங்கடா போகிறீங்க நீங்களாம்? உங்களுடைய செல்ஃபிஷ், நீங்கள் நீங்கள் சீக்கிரம் ஒரு இடத்துக்கு போய் சேரணுன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் ஓட்டுற முப்பது கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், பாஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேரை திட்டி திட்டு வாங்கிட்டு தான் ஓட்டுறீங்க. ஐம்பது அறுபது பேரை டிஸ்டர்ப் பண்ணி தான் ஓட்டுறீங்க. ஏன் முன்னாடியே கிளம்புங்க, ஸ்மூத்தாக ஓட்டுங்க. ஒரு ஒரு டூ வீலர்னா இந்த இந்த ட்ராக்ல போகணும், ஆட்டோனா இந்த ட்ராக்ல போகணும், பஸ்ஸுனா இந்த ட்ராக்ல போகணும், பஸ் ஸ்டாப்பிங் வந்தால் பஸ் இந்த பக்கம் வரும். அதை புரிஞ்சு நீங்கள் ஏன் ஓட்ட மாட்டீங்க? இப்போ நான்லாம் கிட்டத்தட்ட ஓட்டுறேன் செவன் எயிட்டி டூ எயிட்டி ஃபோரில் சைக்கிள் ஓட்டின காலத்துலையும் சென்னையை பார்த்துட்டு இருக்கேன். சென்னையில் நான் சைக்கிள் ஓட்டும் போது ஒரு இடத்துல நோ நோ என்ட்ரி கிடையாது, ஒரு இடத்துல வந்து ஒன் வே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆல்மோஸ்ட் ஃப்ரீ தான், எங்கே வேணால் திரும்பலாம், எங்கே வேணால் சுற்றலாம். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ யூடர்ன் வந்து ஒன் வே க போட்டிருக்காங்க, எவ்வளோ யூடர்ன்ஸ் வந்து லாங் டிஸ்டன்ஸில் போய் திரும்பி வர மாதிரி இருக்குது. வண்டிங்க எப்படி எவ்வளோ எவ்வளோ அதிகமாக இருக்குது. அவ்வளோ வண்டிங்க ஆனால் பிறகு கூட ரோடு எக்ஸ்பெண்ட் ஆயிருக்கா, ரோடு பெருசாக ஆயிருக்கா? இல்லை, அதே ரோடு தான். ஆனால் மக்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த இன்னும் கூட ஒரு க்ரௌடு ஜாஸ்தியாகுதுன்ற ஒரு காமன் சென்ஸே இல்லாமல் வண்டியை ரொம்ப வேகமாக ஓட்டுறாங்க. ஸோ அதை வந்து தவிர்க்கணும். சாலையில் வண்டி ஓட்டும் போது, நம்ம ரோட்டில் வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் மனித நேயத்துடன் நடந்துக்குங்க. ஓட்டுறது யார்? வயசானவங்களா, லேடிஸா, குழந்தை வச்சு ஓட்டுறாங்களா, இல்லை பெருசாக லக்கேஜ் எடுத்துன்னு போகிறாரா, ஆட்டோவா, காரா, அதை புரிஞ்சுக்கின்னு ஓட்டுங்க. ஸ்லோவாக ஓட்டுங்க, ரொம்ப சிம்பிள், ஸ்லோவாக ஓட்டுங்க. நம்ம ஒருத்தர் சரி ஓகே நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக லெஃப்டில் போகலான்னு லெஃப்டில் அப்படி திரும்பதாக்கட்டையும் அவன் ஒருத்தன் ஓவர்டேக் பண்ணுறான். இடது பக்கம் ஓவர்டேக் பண்ணக்கூடாதுன்னு நீங்களாம் படிச்சே இருக்க மாட்டீங்க. இப்போ ஓட்டுற பசங்களாம் படிச்சே இருக்க மாட்டீங்க. எந்த காரணத்தோடும் இடது பக்கம் ஓவர்டேக் பண்ணவே கூடாது. எப்போ ஓவர்டேக் பண்ண இடது போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் ட்ராக்ல ஒரு வண்டி போகுதுன்னா, அதாவது டிவைடர் ஓட்டுற வண்டி போகுதுன்னா அந்த வண்டியை நீங்கள் லெஃப்டில் ஓவர்டேக் பண்ணலாம், மிடில் வரலாம். ஆனால் ஆல்ரெடி லெஃப்ட் சைடு ஓடின்னு இருக்க ஒரு வண்டி, லெஃப்ட் சைடில் ஓடின்னு இருக்க வண்டியை எக்ஸ்ட்ரீம் லெஃப்டில் நீங்கள் பிளாட்ஃபார்ம் ஓட்டுன மாதிரி கட் பண்ணி போகிறீங்க. அந்த காமன் சென்ஸில் உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுப்பா? யார் சொல்லிக் கொடுத்தா நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
அதை சொல்லித்தரதுக்கு ஆளும் கிடையாது. அப்படி சொன்னாலும் புரிஞ்சதுக்கு உங்களுக்கு வந்து அந்த இதுவும் காமன் சென்ஸும் கிடையாது. ஸோ லெஃப்டில் ஓவர்டேக் பண்ணாதீங்க, மெதுவாக ஓட்டுங்க. எங்கே ஃப்ரீ இடம் கிடைக்குதோ அங்கே ஸ்பீட் பண்ணுங்க. பொதுவாக பைக்கு கார் எது இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல க்ரௌட் ஆகுதுன்னா அங்கே ஸ்லோ பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிட்டு இந்த டைமிங்கை இங்கே வேஸ்ட் ஆன டைமை காலியாகிற இடத்துல பிக்கப் பண்ணிடலாம். அதனால் வந்து நான் இங்கே வேஸ்ட் ஆகுது என் டைம், இந்த க்ரௌடில் இந்த சிக்னல் என் டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். அவ்வளோ ஸ்பீடாக கார் வேகமாக வராங்க, கட்டச்சிக்கிட்டு வராங்க, அங்கே போய் சிக்னல் நிற்கிறாங்க. ஏன் முன்கூட்டியே அந்த சிக்னல் பார்க்கணும், வண்டிங்க நிற்குது, சிக்னல் பார்க்குறோம், சரி ஓகே ஸ்லோவாக போகலான்ற எண்ணமே இல்லை. ஸோ தயவு செய்து மனித நேயம் வச்சு நீங்கள் சர்வே பண்ணுற எல்லா இடத்துல போலையும் நீங்கள் சாலையிலையும் மனித நேயத்தோடு நடந்துங்க. அடுத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நம்மளால நம்மளால ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த அந்த வலியோ அவங்க வேஸ்ட்டாக போகிற டைம், வீட்டை ரெஸ்ட் எடுப்பாங்க, அந்த டேஸ் அந்த டைம் உங்களால் கொடுக்கவே முடியாது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், மனித மூளையை வந்து எல்லா நேரத்துலையும் மனித நேயத்தோட மனசாட்சியோட மனித நேயத்தோட வாழ கற்றுக்குங்க. சாலையில் அந்த அரக்க குணத்தை அறவே நிறுத்திடுங்க. ஸோ இது வந்து என்னுடைய ஒரு கைண்ட் இன்ஃபர்மேஷன் தான். Thank you, all the best.